வணக்கம் குட்டீஸ். என்ன தங்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேரண்ட்ஸ் சொல் பேச்சு கேட்டு எல்லாருமே தமிழ் கிளாஸ் ஒர்க் நோட் ரொம்ப அழகாக நீட்டாக ரைட் பண்ணியிருந்தீங்க. வெரி குட் குட்டீஸ். இந்த கொரோனா வைரஸ்லேருந்து நம்மளை நாமே எப்படி சேஃபாக வச்சுக்கணும்னா, வீட்டை விட்டு வெளியில் போகும்போது கண்டிப்பாக மாஸ்க் போட்டு போகணும். அதுக்கப்புறம் கையை சானிடைசர் வச்சு நல்லா ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் மீட்டர் கேப் விட்டு சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா என்ன செய்யணும், கையையும் காலையும் நல்லா ஹேண்ட் வாஷ் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வரணும். ஓகேவா தங்கம்? மேம் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகே குட்டீஸ், இப்போ ஊ வரிசை எழுத்துக்களை ஒன் டைம் ரீகால் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஊ வரிசை எழுத்துக்களுக்கு ரிலேட்டடான புக் எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா தங்கம்? மேம் சொல்ல சொல்ல மேம் கூட சேர்ந்து சொல்லுங்கள். ஊ வரிசை எழுத்துக்கள் சொல்லுங்க. ஊ வரிசை எழுத்துக்கள். லெட்டர்ஸை சொல்லலாமா தங்கம்? கூ, ஞூ, சூ. குட்டீஸ், நல்லா எழுத்துக்களை நீட்டி இழுத்து சொல்லணும். இந்த எழுத்துக்கள் எல்லாமே என்ன எழுத்துக்கள்? நெடில் எழுத்துக்கள். மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். ஞூ, டூ, நூ, தூ, நூ, பூ. குட்டீஸ், மேம் கூட சேர்ந்து சொல்கிறீங்க தானே தங்கம்? மூ, யூ, ரு, மேல் நோக்கி லூ, வு, சிறப்பு லூ, கீழ் நோக்கி லூ, ரு, நு. குட்டீஸ், எல்லாரும் தமிழ் புக்கை எடுத்துக்கோங்க. அதில் page number hundred and ten, hundred and eleven, hundred and twelve, hundred and thirteen, hundred and fourteen இந்த பேஜஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேவா தங்கம்? குட்டீஸ், ஹண்ட்ரட் அண்ட் டென் பேஜை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்களா? அதில் பெயரை சொல்வேன் எழுத்தை அறிவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குட்டீஸ், ஃபர்ஸ்ட் பாக்ஸை பாருங்கள். அதில் ரெண்டு பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிக்சர்ஸோட நேமை மேம் இப்போ உங்களுக்கு சொல்லுவேன். அதில் என்ன லெட்டர் இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லணும். ஓகேவா தங்கம்? பிக்சர்ஸோட நேம் பாருங்கள். கூண்டு, கூரை. இப்போ இதில் என்ன லெட்டர் இருக்குது கண்டுபிடிச்சிட்டிங்களா? மேம் ஆன்சர் பண்ண போகிறேன். கூ.
கூங்கிற லெட்டர் இருக்குது. நெக்ஸ்ட் பாக்ஸை பாருங்க. தூண். தூண்னா என்னன்னு தெரியுமா தங்கம்? மண்டபத்தில் நல்லா ரவுண்டாக உருண்டையாக வச்சு கட்டியிருப்பாங்க. அதை இங்கிலீஷில் பில்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தூண்டில். என்னது? தூண்டில். இந்த தூண்டில் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணாங்க. ஓகேவா தங்கம்? இதில் என்ன லெட்டர் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். தூ, தூங்குற லெட்டர் இருக்குது. நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். ஃபஸ்ட் ஒன் பாருங்க, பூரி. பூரி எல்லாருக்குமே பிடிக்கும் தானே தங்கம்? நெக்ஸ்ட் பாருங்க, பூண்டு. இதில் என்ன லெட்டர் இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். பூங்கிற லெட்டர் இருக்குது. ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் பாக்ஸ் பாருங்க, மூடி. அதாவது ஏதாவது ஒரு திங்ஸ் நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா அதை என்ன செய்வோம்? ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு மூடி வைக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மூடியை தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் பாருங்க, மூங்கில். மூங்கில்ங்கிறது ஒரு மரம். ஓகேவா தங்கம்? இதில் என்ன லெட்டர் இருக்குது? மூங்கிற லெட்டர் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, படமும் சொல்லும். சொல்லுங்க, படமும் சொல்லும். அதில் ஃபர்ஸ்ட் பாக்ஸில் கொடுத்துருக்க நம்ம ரீட் பண்ணலாமா? கூ டு, கூடு. கூடுனா என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல தங்கம்? நெஸ்ட்டை தான் கூடுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க குட்டீஸ். சு ரி ய என், சூரியன். திரும்ப ஒன் டைம் ரீட் பண்ணலாமா தங்கம்? சு ரி ய என், சூரியன். சூரியன்னா என்ன தங்கம்? சன்னை தான் சூரியன் சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, கு என் டு சி, குண்டூசி. திரும்ப ஒன் டைம் ரீட் பண்ணலாமா தங்கம்? கு என் டு சி, குண்டூசி. குண்டூசினா என்னன்னு சொல்லுங்க தங்கம் பார்க்கலாம். நீடில் தான் என்னன்னு சொல்லுவாங்க? குண்டூசின்னு சொல்லுவாங்க. ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் பாக்ஸை பாருங்க. தூ என் டி எல், தூண்டில். தூ என் டி எல், தூண்டில். தூண்டில் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்ன மேம்? மீன் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா தங்கம்? மேம் கூட சேர்ந்து நீங்களும் ரீட் பண்ணுறீங்க தானே தங்கம்? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, நூ எல் நூல். நெக்ஸ்ட் பாக்ஸ் பாருங்க தங்கம். பூ எட் டூ பூட்டு. பூட்டுனா என்னன்னு தெரியும்ல தங்கம்? லாக்கை தான் பூட்டுன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாக்ஸை பாருங்க. மூ எங் கி எல் மூங்கில். திரும்ப ஒன் டைம் சொல்லலாமா தங்கம்? மூ எங் கி எல் மூங்கில். நெக்ஸ்ட் பாக்ஸ் பாருங்க தங்கம். வ எல் லு ரு வல்லூறு. வல்லூருனா கழுகை தான் வல்லூருன்னு சொல்லுவோம். ஓகேவா தங்கம்? திரும்ப ஒன் டைம் சொல்லலாமா? வ எல் லு ரு வல்லூறு. நெக்ஸ்ட் பாக்ஸ் பாருங்க. வா நு எர் தி வானூர்தி. வானூர்தினா என்னன்னு தெரியுமா தங்கம்? ஏரோப்ளேனை தான் வானூர்தி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? திரும்ப ஒன் டைம் சொல்லலாமா? வா நு எர் தி வானூர்தி. குட்டீஸ், மேம் ரீட் பண்ணி காமிச்ச மாதிரி நீங்களும் எழுத்து கூட்டி எழுத்துக்களை ரீட் பண்ணி பார்க்கணும். ஓகேவா தங்கம்? Next page hundred and eleven எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்களா தங்கம்? பாருங்கள், எழுத்தை எடுப்பேன் பெயரை சொல்வேன் இருக்கு. இந்த பிக்சரை நல்லா பாருங்கள் தங்கம். இதில் நிறைய கார்ட்ஸ் போட்டிருக்காங்க. அந்த கார்ட்ஸில் ஒவ்வொரு லெட்டராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த லெட்டர்ஸை என்ன செய்யணும்? சொல்லி பார்க்கணும். ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட்டு கீழே வாங்க. எழுத்துக்களை கண்டுபிடிப்போம் வட்டமிடுவோம் கொடுத்துருக்கு. எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த லெட்டர்ஸை கண்டுபிடிச்சி என்ன செய்யணும்? அதை சர்க்கிள் பண்ணணும். ஓகேவா தங்கம்? ஃபஸ்ட் லெட்டர் என்ன கொடுத்துருக்காங்க? பூ அப்படிங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. பூ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேபிட் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரேபிட்க்கு தலையில் இருக்குது பாருங்கள் பூங்கிற லெட்டர். அதை நீங்கள் சர்க்கிள் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லெட்டர் என்ன கொடுத்துருக்கு? டூ. டூங்கிற லெட்டர் கொடுத்துருக்கு. இந்த டூங்கிற லெட்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா
குரொக்கடைல் பிக்சர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா?
அதில் இருக்குது. அதை நீங்கள் சர்க்கிள் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லெட்டர் ரூ. இந்த ரூங்கிற லெட்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் பிக்சர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் நீங்கள் சர்க்கிள் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நூ அப்படிங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. நூங்கிற லெட்டர் எங்கே இருக்குது? இந்த லயன் பிக்சரில் கொடுத்துருக்காங்க. அந்த லயன் பிக்சரில் உள்ள ஹேண்டில் இருக்குது பார்த்தீங்களா? அதை சர்க்கிள் பண்ணிக்கோங்க தங்கம். நெக்ஸ்ட் லெட்டர் என்ன கொடுத்துருக்காங்க? யூ.
யூங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. யூங்கிற லெட்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜிராஃபிக்கு கீழே என்ன கொடுத்துருக்காங்க? வாட்டர் மைக் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் நீங்கள் யூங்கிற லெட்டரை சர்க்கிள் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே வாங்க தங்கம், படிப்போம் இணைப்போம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் பாக்ஸில் உள்ளதை ரீட் பண்ணுவோமா? வ எல் லு ரு வல்லூறு. லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட் பிக்சர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதோட ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாக்ஸை பாருங்கள். கு என் டு கூண்டு. லெஃப்ட் சைடில் செகண்ட் ஒன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா தங்கம் பிக்சர், அதோட என்ன செய்யணும்? ஜாயின் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பாக்ஸை ரீட் பண்ணலாமா? மு எங் கி எல் மூங்கில். ரைட் சைடில் செகண்ட் ஒன் கொடுத்துருக்காங்களே, அதோட இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாக்ஸை ரீட் பண்ணலாமா தங்கம்? தூ என் தூண். தூண் எங்கே இருக்குன்னா ரைட் சைட் பாக்ஸில் ஃபஸ்ட் ஒன் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா தங்கம் நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க. ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் அதில் எழுதி பழகுவேன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த லெட்டர்ஸ் மேலே என்ன செய்யணும்? ட்ரேஸ் ஒர்க் பண்ணணும். ஓகேவா தங்கம்? கூங்யூச்சு படித்தோம்ல, அந்த லெட்டர்ஸ் மேலே நீங்கள் என்ன செய்யணும்? எழுதி பழகணும். நெக்ஸ்ட் பாருங்கள், கீழே படிப்போம் எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம லெட்டர்ஸை எழுத்து கூட்டி ரீட் பண்ண போகிறோம். மேம் கூட சேர்ந்து நீங்களும் என்ன செய்யணும்? ரீட் பண்ணணும். ஃபஸ்ட் ஒன் பாக்ஸை பாருங்கள். மூ டி மூடி. செகண்ட் பாருங்கள், கூ டு கூடு. செகண்ட் பாக்ஸை பாருங்கள் தங்கம். கூ என் டு கூண்டு. திரும்ப ஒன் டைம் மேம் சொல்வேன், மேம் கூட சேர்ந்து சொல்லுங்கள் தங்கம். கு என் டு கூண்டு. பூ என் டு பூண்டு. உங்கள் மம்மியெல்லாம் சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்களா தங்கம்? கார்லிக், அதை தான் தமிழில் பூண்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து தேர்ட் பாக்ஸை பாருங்கள். பூ இங் கா பூங்கா. பூ இங் கா பூங்கா. பார்க்க தான் தமிழில் பூங்கான்னு சொல்லுவாங்க. அடுத்து கீழே பாருங்கள் தங்கம். பூ ரா என் பூரான். பூரான்ங்கிறது ஒரு பூச்சி. அடுத்து நெக்ஸ்ட் பாக்ஸ் பாருங்கள் தங்கம். தூ என் தூண்.
நெக்ஸ்ட் பாருங்க தங்கம். து என் டி எல் தூண்டில். திரும்ப ஒன் டைம் சொல்லாமா தங்கம்? து என் டி எல் தூண்டில். அடுத்து நெக்ஸ்ட் பாக்ஸ் பாருங்க தங்கம். க எல் லு ரி கல்லூரி. கல்லூரினா என்னன்னு தெரியுமா தங்கம்? காலேஜை தான் தமிழில் கல்லூரின்னு சொல்லுவோம். க எல் லு ரி கல்லூரி. நெக்ஸ்ட் பாருங்க. வ எல் லு ரு வல்லூரு. குட்டீஸ் மேம் கூட சேர்ந்து சொல்கிறீங்க தானே தங்கம்? திரும்ப ஒன் டைம் சொல்லலாமா? வ எல் லு ரு வல்லூரு. குட்டீஸ் நெக்ஸ்ட் பாக்ஸை பாருங்க. கு என் டு சி குண்டூசி. சொல்லுங்க. கு என் டு சி குண்டூசி. நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். நு எல் க என் டு நூல்கண்டு. குட்டீஸ் திரும்ப ஒன் டைம் சொல்லலாமா? நூ எல் க என் டு நூல்கண்டு. நூல்கண்டுனா என்னன்னு தெரியும்ல தங்கம்? பூ கட்டுறதுக்கு, துணி தைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதை தான் என்னது? நூல்கண்டு. நெக்ஸ்ட் பாருங்க தங்கம். படிப்பேன் வரைவேன். ஃபர்ஸ்ட் பாக்ஸை பாருங்க. கு என் டு கூண்டு. கூண்டு எங்கே இருக்குன்னு பார்த்து அதை நீங்கள் என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் ஒன் பாக்ஸில் ட்ரா பண்ணணும். ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் பாக்ஸ் பாருங்கள். பூ ஏ டூ பூட்டு. பூட்டு எங்கே இருக்குன்னு பார்த்து என்ன செய்யணும்? அதையும் அதுக்கு நேராக உள்ள பாக்ஸில் சின்னதாக ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள் தங்கம். சு ரி ய என் சூரியன். சூரியன் எங்கே இருக்குன்னு பார்த்து என்ன செய்யணும்? அதையும் அதுக்கு நேராக ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாக்ஸை பாருங்கள் தங்கம். தூ என் டி எல் தூண்டில். தூண்டில் எங்கே இருக்குன்னு பார்த்து என்ன செய்யணும்? அதையும் அதுக்கு நேராக குட்டீஸ், எல்லா பிக்சரையுமே நீங்கள் ரஃப் நோட்டில் ட்ரா பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக்கில் ட்ரா பண்ணுங்கள் தங்கம்.
ட்ரா பண்ணிக்கணும்.
எல்லாத்தையும் நீங்கள் ட்ரா பண்ணி பழகுனாதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் பேஜ் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீனுக்கு வாங்க தங்கம். நிரப்புவேன் கொடுத்துருக்கா தங்கம். அதில் பிக்சர் என்ன கொடுத்துருக்காங்க? சன் பிக்சர் கொடுத்துருக்காங்க. அப்போது அதில் என்ன லெட்டர் மிஸ் ஆகுது பாருங்கள். பாக்ஸை ரீட் பண்ணி பார்ப்போமா? ரீ ஏ இன் கொடுத்துருக்காங்க. அப்போது என்ன லெட்டர் மிஸ் ஆகுது? சூங்கிற லெட்டர் மிஸ் ஆகுது. போட்டுக்கங்க தங்கம். நெக்ஸ்ட்டு கீழே உள்ள பாக்ஸ்க்கு வாங்க தங்கம். நிறைய ஃப்ளார்ஸாக கொடுத்துருக்காங்களா? அப்போது அதை என்னன்னு சொல்லுவாங்க? பூக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஃபஸ்ட் பாக்ஸில் என்ன மிஸ் ஆகுது? பூங்கிற லெட்டர் மிஸ் ஆகுது. போட்டுக்கங்க தங்கம். இப்போ ரீட் பண்ணி பார்க்கலாமா? பூ இ க எல் பூக்கள். எழுதிக்கங்க தங்கம். நெக்ஸ்ட் பாருங்க, இணைத்து எழுதுவேன். இப்போது என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் பாக்ஸில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, செகண்ட் பாக்ஸில் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம கரெக்டாக அந்த பிக்சர்ஸ்க்கு நேராக கண்டுபிடிச்சி கரெக்டாக ரைட் பண்ணணும். ஓகேவா தங்கம்? ஃபர்ஸ்ட் ஒன் பாக்ஸை பாருங்கள். மூ இங் கி இல் மூங்கில். அதுக்கு அடுத்த பாக்ஸை பாருங்கள். க இன் டு கண்டு. மூங்கில் கண்டுன்னு வருமா தங்கம்? வராதுல்ல. அதுக்கு கீழே நெக்ஸ்ட் பாக்ஸை பாருங்கள். மூ ர இம் முரம். முரம் அது பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்களா தங்கம்? அதனால என்ன செஞ்சுருக்காங்க? மூங்கில் முரம்னு ஜாயின் பண்ணி ரைட் பண்ணியிருக்காங்க. இப்போ செகண்ட் பிக்சரை பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? நூல் கண்டு கொடுத்துருக்காங்க. இந்த நூல் கண்டுன்னு நம்ம என்ன செய்யணும்? ரீட் பண்ணி பார்க்கலாமா? நூ எல் நூல். அதுக்கு கரெக்டான வேர்டு எங்கே இருக்குன்னா ரைட் சைடில் ஃபஸ்ட் ஒன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதை ரைட் பண்ணிக்கோங்க. க என் டு கண்டு, நூல் கண்டுன்னு செகண்ட் பாக்ஸில் ரைட் பண்ணிக்கோங்க தங்கம். நெக்ஸ்ட் பாருங்கள், தூ என் டி எல் தூண்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நேராக உள்ள பிக்சரை பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? தூண்டில் முள். என்ன வரும்? தூண்டில் முள்ளுன்னு வரும். இந்த முள்ங்கிற வேர்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஃபோர்த் பாக்ஸில் இருக்குது பாருங்கள். மூ எல் கொடுத்துருக்காங்களா? தூண்டில் முள். அதை தேர்ட் பாக்ஸில் ரைட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபோர்த்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பூட்டு கொடுத்துருக்காங்க, சாவி கொடுத்துருக்காங்க. பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா தங்கம்? பூட்டு சாவி கொடுத்துருக்காங்களா? இப்போ நம்ம இதை எப்படி சொல்லுவோம்? பூட்டு சாவி. சாவிங்கிற வேர்டு எங்கே இருக்குது? ரைட் சைடில் தேர்ட் பாக்ஸில் இருக்குது பாருங்கள். சா வி சாவி. இப்போ ஃபோர்த் பாக்ஸில் நம்ம ரைட் பண்ணலாமா? பூ எ டு சா வி பூட்டு சாவி. ரைட் பண்ணிக்கங்க தங்கம். குட்டீஸ், நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க. ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் சொல் உருவாக்குவேன்னு கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பாக்ஸை பாருங்கள் தங்கம். குட்டீஸ், குறில் சூங்கிற லெட்டரும் கொடுத்துருக்காங்க, நெடில் சூங்கிற லெட்டரும் கொடுத்துருக்காங்க. அதை ஜாயின் பண்ணி சென்டரில் டூங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சொல்ல உருவாக்கலாமா தங்கம்? சு டு சுடு அப்படின்னு ரைட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாக்ஸில் சு டு சூடு. நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். ஃபர்ஸ்ட் பாக்ஸில் குறில் மூ கொடுத்துருக்காங்க, செகண்ட் பாக்ஸில் நெடில் மூ கொடுத்துருக்காங்க. இதை ஜாயின் பண்ணி டிங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சொல்ல உருவாக்கலாமா தங்கம்? ஃபர்ஸ்ட் ஒன் பாக்ஸில் ரைட் பண்ணிக்கோங்க. மு டி முடி. செகண்ட் பாக்ஸ்க்கு வாங்க தங்கம். மு டி மூடி. அடுத்து நெக்ஸ்ட் பாக்ஸ்க்கு வாங்க தங்கம். குறில் கூ கொடுத்துருக்காங்க, நெடில் கூ கொடுத்துருக்காங்க. அதுக்கு சென்டர் பாக்ஸில் ஜாயின் பண்ணி ட இம்ங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சொல்ல உருவாக்கலாமா தங்கம்? கு ட இம் குடம். ரைட் பண்ணிக்கோங்க தங்கம். நெக்ஸ்ட் கீழே வாங்க தங்கம். கு ட இம் கூடம். ரைட் பண்ணிட்டீங்களா தங்கம்? நெக்ஸ்ட் பாக்ஸ்க்கு வாங்க. குறில் பூங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. கீழே செகண்ட் பாக்ஸில் நெடில் பூங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதை ஜாயின் பண்ணி it to கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சொல் உருவாக்கலாமா தங்கம்? பூ it to puttu. Right பண்ணிக்கோங்க. செகண்ட் பாக்ஸ்க்கு வாங்க தங்கம். பூ it to பூட்டு. ரைட் பண்ணிட்டீங்களா தங்கம்? அடுத்து கீழே பாருங்க. கண்ணாடியில் கண்டுபிடிப்பேன் இணைப்பேன் கொடுத்துருக்கு. இப்போ அதில் என்னென்ன பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா தங்கம்? முயல், கரும்பு, துடுப்பு, புறா. இந்த நாலு பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. லெட்டர்ஸை தலைகீழாக எழுதியிருக்காங்க. நீங்கள் மிரர் வச்சு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ் வந்து நேராக தெரியும். இப்போது லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், முயல் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நேராக என்ன செய்யணும்? நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வேர்டு பார்த்தீங்கன்னா புறாங்கிற வேர்டு கொடுத்துருக்காங்க. புறா எங்கே இருக்குன்னு பார்த்து நீங்கள் என்ன செய்யணும்? அது கூட ஜாயின் பண்ணிக்கணும். ரைட் சைடு இப்போ ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், கரும்பு கொடுத்துருக்காங்களா தங்கம்? அந்த கரும்பை என்ன செய்யணும்? அந்த பிக்சர்ஸ் கூட ஜாயின் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பாருங்கள், துடுப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த வேர்டை என்ன செய்யணும்? துடுப்பு கூட ஜாயின் பண்ணணும். ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் பாருங்கள், பஞ்சு ஒட்டி மகிழ்வேன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீட்டில் காட்டன் வச்சுருப்பீங்களா தங்கம்? அந்த காட்டனை எடுத்து என்ன செய்யணும்? இந்த முயல் மேலே கம் வச்சு ஒட்டி என்ஜாய் பண்ணுங்கள் தங்கம்.
குட்டீஸ், உங்கள் பேரண்ட்ஸ் சொல் பேச்சு கேட்டு புக் எக்ஸசைஸை கரெக்டாக ரைட் பண்ணணும். ஓகேவா தங்கம்? அது மட்டும் இல்லாமல் அதில் கொடுத்துருக்க வேர்ட்ஸ் எல்லாம் எழுத்து கூட்டி ரீட் பண்ணி பார்க்கணும். ஓகேவா தங்கம்? பேரண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்க எழுதி முடித்ததுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்து இந்த இமெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள் பேரண்ட்ஸ். Thank you parents.
குட்டீஸ், நீங்கள் வெளில போகும்போது மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள், ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணுங்கள், one metre social distance maintain பண்ணுங்கள். யாருக்கிட்டேயும் ஹேண்ட் ஷேக்கன் கொடுக்காதீங்க தங்கம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட் எடுத்துக்கக்கூடாது, ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன யோகா, மூச்சு பயிற்சி இதெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா தங்கம்? நிறைய வாட்டர் ட்ரிங்க் பண்ணுங்கள், ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துக்கோங்க. மேம் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனாக ஃபாலோ பண்ணுங்கள். Stay home, stay safe. Bye.